நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஜோதிடத்தில் இருதார தோஷம் அப்படிங்கிற மாங்கல்ய தோஷம் ஏற்படுவதற்கு என்ன காரணம், எதனால் இருதார தோஷம் அந்த ஜாதகத்தில் ஏற்படுது, இந்த அமைப்புக்கு காரணமான கிரகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே இந்த இருதார குற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நான்கு பாவ கிரகங்களும் தாங்க இதை மெயினாக ஏற்படுத்துது. அதாவது என்ன கிரகங்கள் அப்படின்னா ராகு, கேது, சனி, செவ்வாய். இந்த நாலு கிரகமும் லக்னம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இது போன்ற இடங்கள்ல அமரும் போது இதற்கான தசையும் நடைமுறையில் வரும்போது அதற்கான தசையும் நடைமுறையில் வருது. அவ்வாறு தசையும் நடைமுறை. உதாரணத்திற்கு ஒருத்தர் ஒரு துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா லக்னத்திலே கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்காரு. அதாவது ராசி லக்னம் ரெண்டுத்திலுமே நீங்க பார்க்கணும். ராசி லக்னம் ரெண்டுத்திற்குமே ஏழு எட்டு எட்டு எட்டாம் இடங்களோடு ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது போன்ற அமைப்புல வரும்போது பொதுவாகவே மேரேஜ் அமைப்பை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா தாமதமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நம்மளே ஏற்படுத்திக்கணும். இதுக்கெல்லாம் வந்து தோஷ பரிகாரம் அப்படிங்க என்பதை விட நம்மளுடைய முன்னெச்சரிக்கை அமைப்பு தாங்க. நம்ம எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பை எடுக்கிறது தான் சிறந்ததாக அமையும். இதே போல் இப்போ இந்த லக்னம் இருக்குது, இந்த லக்னத்துக்கு லக்னத்திலே கேது இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இது போன்ற அமைப்பு இருக்கும்போது இந்த இந்த இவருக்கு திருமணம் எப்படி, இது ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாங்கன்னா இருபத்தி ஒன்பது வயது நெருங்கி திருமணம் செய்வது சிறந்தது. ஆணா இருந்தாலும் முப்பது வயது கம்ப்ளீட் ஆகி முப்பது முப்பத்தோரு வயதுக்கு பிறகு திருமணம் செய்வது சிறந்தது. இது போன்ற அமைப்பு இருக்கும்போது லேட் மேரேஜ், அதாவது தாமத திருமண அமைப்பை ஏற்படுத்தும் போது இந்த குற்றமானது விலகிடுதுங்க. அப்போ இது போன்ற விஷயங்கள் இருக்கு அப்படி. அதே மாதிரி எதுக்கு நீங்க பார்க்கணும்னா ராசி லக்னம் ரெண்டுத்துக்குமே நீங்க பார்க்கணும். ராசிக்கு இப்ப இந்த லக்னத்திற்கு உதாரணத்திற்கு லக்னத்திலேயே கேது இருக்காரு, ஏழுல ராகு இருக்காரு, லக்னத்திலே கேது, இது போன்ற அமைப்பு. இதுக்காக ராகு கேது தசை வரலன்னு கூட எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே தாமத திருமண அமைப்பு கொண்டு போயிடணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே தாமதமாக திருமணம் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு தான் அந்த ஜாதகத்தில் வந்துடும். அப்போ இது இந்த தசையும் வரல, இந்த தசையும் வரல சார், அப்போ தசை வரலன்னா பிரச்சனை இல்லை தானே? இல்லை தான். இருந்தாலும் இந்த இது போன்ற அமைப்புல சீக்கிரம் திருமணம் பண்ணும்போது நிச்சயமாக பிரச்சனைகளை கொடுப்பாரு. அப்படிங்கிறப்ப இந்த அமைப்பு இருக்கான்னு நீங்க பாருங்க. அதே போல் ராசி லக்னம், ராசிக்கு நீங்க பார்க்கணும். உதாரணத்துக்கு இவர் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காரு, அப்ப மீன ராசியில பிறந்திருக்காரு.
துலா லக்னத்தில் பிறந்திருக்காரு. துலா லக்னத்துக்கு லக்னத்திலே கேது, ஏழாம் இடத்துல ராகு. ராசிக்கு பாருங்க, ராசிக்கு ரெண்டுல ராகு, ராசிக்கு எட்டுல கேது. அப்ப ராசி லக்னம் ரெண்டுத்தினுடைய அமைப்பையும் நீங்க பார்க்கணும். உதாரணத்திற்கு இப்படி இருக்குன்னு வச்சுங்க, ஒருவேளை இங்க சனி இருக்காரு. அப்ப ராசிக்கு ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி மூன்றாம் பார்வையில பார்க்கிறாரு அப்படிங்கிற அமைப்பு இங்க வந்துருது பாருங்க. அப்ப இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, ராசிக்கு மூணாம் இடத்தை ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி மூன்றாம் பார்வையில பார்க்கிறாரு. ராசிக்கு ரெண்டுல ராகு இருக்கு, ராசிக்கு எட்டுல கேது இருக்கு. அப்ப ராசி லக்னம் அதே போல அந்த ரெண்டுத்துக்குமே பார்க்கணும். அதே மாதிரி ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளுதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இது இல்லாம களத்திரக்காரகன் சுக்கிரன், இதனுடைய நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். எந்த நிலையிலும் ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சமடைந்து பாவத்துவம் அடைந்திருக்கின்றாரா? சுக்கிரன் எங்க நீச்சமாவாரு? கண்ணில நீச்சமாவார். நீச்சம் அடைந்திருக்கார், அவர் பாவத்துவம் அடைந்திருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரன் இங்க நீச்சமாயிருக்காரு, இவர் சனி பார்க்கின்றார், இவர் செவ்வாயினுடைய தொடர்புல இருக்காரு, அல்லது இவருடைய ராகு சேர்ந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்பு இருந்தாலும் தாமத திருமண அமைப்பை ஏற்படுத்துவது சிறந்தது. இப்ப இந்த மாரி விஷயங்கள் இருந்து இதே காலகட்டத்தில் ஆறு எட்டாம் அதிபதியுடைய தசையும் நடைமுறையில் வருங்க. அவ்வாறு வரும்போதுதான் நிச்சயமாக அது இருதார குற்றத்தை ஏற்படுத்திடும். அந்த காலகட்டத்தில் என்ன தசை நடைமுறையில் வருதுன்னு பாருங்க. இதே காலகட்டத்தில் துலா லக்னத்தில் பிறந்திருக்காரு, ஆறாம் அதிபதியுடைய குருவோட தசை நடைமுறையில் போயிட்டு இருக்கா அல்லது குருவோட புத்தி நடைமுறையில் போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப எந்த தசா புத்தி நடைமுறையில் போகுது? ஆறு எட்டாம் தசா புத்தி நடைமுறையில் போயிட்டு இருக்கா? இப்ப நீங்க திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, வயது இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, ஆனா இவனுடைய இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கு. ஆனா அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துல சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. இப்படி இருக்குன்னு வச்சுங்க. துலாம் லக்னத்துல பிறந்திருக்காங்க, சிம்ம ராசியில பிறந்திருக்காங்க, ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல சனி இருக்காரு. இப்ப ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல சனி இருக்காருன்னு வச்சுங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க இந்த இந்த ஜாதகத்தை நீங்க எடுத்துங்க, துலாம் லக்னம் இருக்கு, ராசிக்கு நேர் ஏழுல சனி இருக்காரு. இப்ப சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துல இருந்து அஷ்டம சனி தொடங்குது. இப்ப இதே காலகட்டத்தில் அந்த பெண்ணுக்கோ பையனுக்கோ வயது இருபத்தைந்து ஆகுது, ஆனா ராகுக்கு தோஷம் இருக்கு. இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது இதே காலகட்டத்தில் அஷ்டம சனி வருது அப்படின்னா இப்ப இவங்க கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த ஆல்ரெடி இந்த தோஷ அமைப்பு வேறு ஜாதகத்துல இருக்கு. அப்ப வரக்கூடிய இந்த கோச்சார அமைப்பு சரியில்லை அப்படின்னு இது எதை எதுல கொண்டு போய் விட்டுடும் அப்படின்னா இருதார குற்றத்தை ஏற்படுத்திடும், மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்திடும். அப்ப இதை எப்படி நம்ம கவனமா கையாளணும் அப்படின்னா, பரிகார அமைப்பு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளுடைய முன்னெச்சரிக்கை அமைப்பு வேணும். சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கு, அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்கள வந்து வேற ஏதாவது மேலே ஏதாவது படிப்புகளை தேர்ந்தெடுக்க வைக்கலாம், அல்லது வேற ஏதாவது வெளிநாட்டு ரீதியான முயற்சிகள் முயற்சிகள் பண்ணலாம். வேலைக்கு இன்னும் வேலை ப்ரொமோஷனுக்கு என்னென்ன எக்ஸாம் எழுதலாமோ அதை எழுதலாம். அப்போ அந்த கவனத்தை வேற வகையில் மாற்றி அதுக்கு பிறகு நம்ம ஏஜ் அந்த இந்த ஏஜ் நெருங்கும் போது நம்மளுக்கு திருமண அமைப்பை ஏற்படுத்தி தரலாம். இப்படிதான் செய்வதுதான் சிறந்ததுங்க. அப்ப இருதார குற்றம் ஏற்படுத்துகிறது காரணமான கிரகமே ராகு, கேது, செவ்வாய், சனி இது போன்ற கிரகமும் களத்திர காரகன் என்கின்ற சுக்கிரன் என்கின்ற சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். சுக்கிரன் நீச்சம் மட்டும் அடைந்திருந்தால் குறைபாடு அல்ல, அவர் நீச்சமும் அடைந்து அவர் பாவத்துவம் அடைந்திருந்தால், பாவத்துவம்னா அவர் சனி செவ்வாயினுடைய ராகு கேதுனுடைய சேர்க்கையை பெற்றிருந்தால் அது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் இருக்கா. ஒருவேளை ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம், இது இப்போ துலாம் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். இந்த செவ்வாய் இங்கே நீச்சம் அடைந்திருக்கின்றார். அப்ப ஏழாம் அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்ப ஏழாம் அதிபதி நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்ப பா பாவகாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு, பாவகத்திலே ராகு இருக்கு. அப்ப பாவகாதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கா. அப்ப இது போன்ற அமைப்பு இருக்கும்போது இப்ப இது இந்த மாரி ஜாதகத்துக்கும் லேட் திருமணம் பண்றது நல்லது. இந்த காலகட்டத்தில் மெயினா நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆறு எட்டாம் அதிபதியோட தசை நடைமுறையில் போகுதா அப்படிங்கிறத கவனம் செலுத்துங்க. ஆறாம் அதிபதியுடைய தசையோ எட்டாம் அதிபதியுடைய தசா புத்தியோ நடைமுறையில் போகுதா, அதே காலகட்டத்தில் அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கா, அதே காலகட்டத்தில் அஷ்டம சனி மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கா, அல்லது இன்னும் ஒரு வருடத்தில் அஷ்டம சனி வரப்போதா, அல்லது இப்போது அஷ்டம சனி நிகழ்ந்துட்டு இருக்கா, இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஆறு எட்டு தசை வருதா, அஷ்டம சனி நடைமுறையில் போகுதா, அது வயசாயிடுச்சுங்க, வயசு இருபத்தெட்டு ஆயிடுச்சு பொண்ணுக்கு, எப்படி திருமணம் செய்யாமல் இருக்க முடியும்? சிம்மராசியில் பிறந்திருக்கு பொண்ணு, வயசு இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஆயிடுச்சு, அடுத்த வருஷம் அஷ்டம சனி வருதுங்கிறீங்க, அப்படின்னா ரெண்டரை வருஷம்னா முப்பத்தோரு வயசு ஆயிடுமே. அது ஒன்றும் பண்ண முடியாது. எதனால அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணத்தில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுடைய ஜாதகமும் அதுக்கு அது போன்ற அமைப்பில் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் அது இருக்கும். களத்திரக்காரர்கள் நீச்சம் அல்லது பகை அல்லது பாவத்துவம் அடைந்து இந்த புத்தி நடத்தக்கூடிய காலங்கள்லையும் திருமண வாழ்க்கையில பாதிக்கும். களத்திரக்காரகன் சொல்லக்கூடியவர் யாரு? சுக்கிரன். களத்திர ஸ்தானாதிபதி யாரு? ஏழாம். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஏழாம் அதிபதி. அப்ப ஏழாம் அதிபதி நீச்சம் அடைந்து இருக்கின்றார், அவருடைய தசாபுத்தி நடைமுறையில் வரப்போகுது. அந்த மாரி காலகட்டத்திலையும் பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப அதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல சஷ்டாஷ்டக தசாபதி நடைமுறையில் வருதான்னு பாருங்க. சஷ்டாஷ்டகம் உதாரணத்திற்கு இங்க சந்திரன் இருக்காரு, இங்க சனி இருக்காருன்னு வச்சுங்களேன். சந்திர திசையில சனி புத்தி, சனி திசையில சந்திர புத்தி, பகை கிரகத்தினுடைய தசாபுத்தி நடைமுறையில் வருதா? சஷ்டாஷ்டகமா கிரகம் நின்று தசை நடத்திட்டு இருக்கா. சஷ்டாஷ்டகம்னா ஆறெட்டாக கிரகம் நின்று தசை நடத்திட்டு இருக்கா, தசா புத்தி நடந்துட்டு இருக்கா. ஒரு கிரகம் தசாநாதன் என்ற வீட்டிலேருந்து புத்திநாதன் ஆறுலையும், புத்திநாதன் என்ற வீட்டிலேருந்து தசாநாதன் எட்டுலையும் இந்த மாதிரி அமைப்புல இருக்காங்களா? அப்ப சஷ்டாஷ்டக தசாபுத்தி நடைமுறையில் போயிட்டு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்க. இது போன்ற அமைப்புல இந்த திருமணம் செய்யக்கூடிய காலங்களில் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்துரும். இப்ப ராகுகேது தோஷம் இருந்தாலே இருதார குற்றம் கிடையாது. ராகுகேது தோஷம் இருக்கலாம், ஆனா லேட் மேரேஜ் என்ற அமைப்பில் நம்ம எடுக்கும்போது நிச்சயமா அந்த பிரச்சனைகள் தருவது இல்லை. ராகு இங்க இருக்கார், இங்கிருந்து குரு பார்க்கின்றார், ராகுகேது தோஷம் இல்லைதான், ராகுகேது தோஷம் இல்லைதான். ஆயிரம் தாமத திருமண அமைப்பில் கொண்டு போறதுதான் நல்லது. ஆயிரம் அதே காலகட்டத்தில் நீங்க பாருங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டம சனியோ ஏழரை சனி, ஏழரை சனி கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கா.
அல்லது இதே காலகட்டத்தில் ஆறு எட்டாம் தசாபதி நடைமுறையில் போயிட்டு இருக்கா, சஷ்டாஷ்டக தசாபதி ஏதாவது நடைமுறையில் வருதா? அடுத்தடுத்தது சஷ்டாஷ்டக தசாபதி நடைமுறையில் வராமல் இருக்கா? அடுத்தடுத்தது வராமல் இருக்கணும். இப்போ உதாரணத்திற்கு குரு தசையில் இருக்கு, குரு தசையில் செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. குருவும் செவ்வாய் நண்பர்களே. லக்னம் மீன லக்னம், மீன லக்னத்திற்கு ரெண்டு கூடிய குடும்பாதிபதி புத்தி தான் நடந்துகிட்டு இருக்கு. குரு தசையில் செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்கு. மீன லக்னத்துக்கு ரெண்டு கூடிய குடும்பாதிபதி செவ்வாய், செவ்வாயோட புத்தி தான் நடக்குது, நல்ல புத்தி தான் நடக்குது. ஆயினும் அந்த செவ்வாய் புத்தி அடுத்து இன்னும் ஒரு வருடத்தில் முடிந்து அதற்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய புத்தி சஷ்டாஷ்டகமாக வரப்போகுது. உதாரணத்திற்கு குருதசையில் செவ்வாய் புத்தி முடிஞ்சிச்சு, அடுத்தது குருதசை செவ்வாய் புத்தி முடிஞ்சோடனே என்ன புத்தி வருது? ராகு புத்தி வருது. ஆனால் குரு ராகுவும் சஷ்டாஷ்டகமாக இருக்கின்றார்கள், ஆரட்டாக இருக்கின்றார்கள். அந்த ராகு பாவத்துவம் அடைந்திருக்கின்றார், அந்த ராகு பாவத்துவம் அடைந்திருக்கிறார். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா இன்னும் ஒரு வருடத்திற்கு பிறகு, இப்ப நேரம் நல்லா இருக்கு, ஆனால் இன்னும் ஒரு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் குருதசையில் ராகு புத்தி வரப்போது அந்த குருவும் ராகுவும் ஆரட்டாக இருக்கின்றார்கள். திருமணம் செய்வதிலே கவனம் செலுத்த வேண்டும். இங்க இருதார தோஷம் என்று சொன்னாலும் இருதார தோஷத்தை தடுப்பதற்கான வழிமுறைகளை தான் நம்ம சொல்றோம். இருதார குற்றம் இருக்கு, ஆனா அதை தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள், அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க இந்த பதிவில் நம்ம சொல்றோம். இது போன்ற அமைப்பு இருக்குனாலே பெண்ணாக இருந்தால் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்றதும், இப்போ நான் சொன்னக்கூடிய சஷ்டாஷ்டகம், அஷ்டம சனி, இது போன்ற அமைப்பு இருக்கு. ஏழாம் அதிபதியினுடைய தசாபுத்தி, ஏழாம் அதிபதி பாவத்துவம் அடைந்த நிலையில் தசாபுத்தி நடத்துதா? ஏழாம் இடம் தான் முதல் திருமண அமைப்பு, பதினொன்றாம் இடம் தான் இளைய தாரம் ரெண்டாவது திருமண அமைப்பு. பதினொன்றாம் இடம் கடுமையான சுபத்துவம் அடைந்து ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புல அவங்க கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்றது நல்லது. அதே நேரத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி கடுமையான பாவத்துவம், ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் அடி கடுமையான சுபத்துவம், ஏழாம் இடம் கடுமையான சுபத்துவம், இப்போ இருவரையும் இணைக்கக்கூடாது. இது போன்ற அமைப்பு இருக்கும் போது ஏன்னா ஒரு ஒருவருக்கு வந்து ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, அப்ப இவருக்கு நிச்சயமாக முதல் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய நிலை வந்துடும். இருவருக்குமே பதினொன்றாம் இடம் வலுத்திருக்கு, தாராளமாக திருமணம் செய்யலாம். இருவருக்குமே ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு பதினொன்றாம் இடம் வலுத்திருக்கு. நடைமுறையில பதினொன்றாம் இடத்துடைய தசை நடைமுறையில் வருதா? பதினொன்றாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசை நடைமுறையில் வருதா? அப்ப அது போன்ற விஷயங்களை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இதெல்லாம் எதுல சார் மெயினா தெரியும்னா, திருமண பொருத்தத்தை முழுமையாக தெளிவாக ஆராயும் போதாங்க. நட்சத்திர பொருத்தங்கள் என்று சொல்லக்கூடிய பத்து பொருத்தத்தில் தின பொருத்தம் இருக்கு, கண பொருத்தம் இருக்கு, மகேந்திர பொருத்தம் இருக்கு, ஸ்ரீதீர்க்கம் இருக்கு என்ற அடிப்படையில் மட்டுமே அந்த பொருத்தங்களை பார்க்கும் போதாங்க இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆரம்பிக்குது. இந்த இருதார தோஷம், மாங்கல்ய தோஷம்லாம் ஏற்படுறதுக்கான விஷயங்கள், இருதார குற்றம் ஏற்படுறதுக்கான விஷயங்கள் காரணமே வெறும் நட்சத்திர பொருத்தங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு திருமண பொருத்தம் பார்ப்பதாங்க முற்றிலும் ஒரு தவறான அமைப்பு. அப்ப ஜாதக பொருத்தம் என்கின்ற கட்ட பொருத்தத்தை சீர்தூக்கி பார்க்கும் போதா என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, அந்த திருமண வாழ்க்கை எப்படி நீடித்து நிலைத்து இருக்குமா, அடுத்தவருடைய தசாபதிகள் சாதகமா இருக்குமா, இவர் வெளிநாட்டில் வசிக்கிறாரு, இந்த பொண்ணு வெளிநாட்டுக்கு ஆட்சிட்டு போவாரா, இந்த பொண்ணு வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையுமே சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் அந்த முழுமையான ஒரு பொருத்தத்தை நம்மளால இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட பதிவுகளை நம்ம தொடர்ந்து நம்முடைய கடவுள் சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.